Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல எனது சிறந்த நண்பர் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 வரி கட்டுரையை நீங்க ஷார்ட் எஸ்ஸேவாகவும் ஷார்ட் பேராகிராஃபாகவும் கூட ரைட் பண்ணிக்கலாம். இல்ல ஸ்பீச்சுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனது சிறந்த நண்பர். எனது சிறந்த நண்பரின் பெயர். உங்க நண்பரோட பெயர் எழுதிக்கோங்க. இந்த பிராக்கெட்குள்ள பிராக்கெட் போடாம நண்பரோட பெயர் மட்டும் எழுதிக்கோங்க. இப்போது நாங்கள் 20 ஆண்டுகளாக நண்பர்களாக இருக்கிறோம். இந்த இடத்துலயும் 20 ஆண்டுகள் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்க எவ்வளோ இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்களே வேற ஏதாவது கூட போட்டுக்கலாம். 10 இயர்ஸ் இல்ல 15 இயர்ஸ் கூட நீங்க சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். நாங்கள் ஒன்றாக விளையாடுவதையும் வீட்டு பாடம் செய்வதையும் ரசிக்கிறோம். எங்கள் இருவருக்கும் ஒரே பிடித்தமான விளையாட்டு கால்பந்து. நாங்கள் இருவரும் எப்போதும் கதைகளையும் ரகசியங்களையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்கிறோம். உங்க நண்பரோட பெயர் இந்த இடத்துல எழுதிட்டு, மற்றும் நானும் எங்கள் குடும்பங்களுடன் பிக்னிக் சென்று மகிழ்வோம். நண்பரின் குடும்பத்தினரும் என் குடும்பம் போல அன்பானவர்கள். என் நண்பர் மிகவும் நேர்மையானவர், கண்ணியமானவர் மற்றும் நம்பகமானவர். நான் பதட்டமாகவோ அல்லது கூச்சமாகவோ உணரும்போது அவர் எப்போதும் என்னை ஊக்குவிப்பார். என் வாழ்க்கையில் நண்பரின் பெயரை எழுதிட்டு இந்த பிராக்கெட்ல என் வாழ்க்கையில் நண்பரின் பெயர் போன்ற ஒரு அமைதியான நண்பர் கிடைத்ததை நான் அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறேன். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.